நீர்வளத்துறை வெள்ளாறு வடிநில கோட்டம் விருத்தாச்சலம் வெலிங்டன் நீர்த்தேக்கம் தண்ணீரை அமைச்சர் சி.வெ. கணேசன் திறந்து வைத்தார். தமிழக முதல்வர் அவர்களின் ஆணையின்படி கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வெலிங்டன் நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று வினாடிக்கு நூற்றி இருபது கன அடி வீதம் நூற்றி இருபது நாட்களுக்கு பாசனத்திற்கு தண்ணீர் வழங்க ஆணை பிறப்பித்துள்ளார்கள். இதன் மூலம் கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி மற்றும் விருத்தாச்சலம் வட்டங்களில் உள்ள இருபத்தி மூன்று ஏரிகள் மற்றும் அறுபத்தி மூன்று கிராமங்களில் கீழ்மட்ட கால்வாய் மூலம் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலமும், மேல்மட்ட கால்வாய் மூலம் பதினேழாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ஏக்கர் நிலமும் ஆக மொத்தம் இருபத்தி நான்காயிரத்து ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. நீர்த்தேக்கத்தின் மொத்த நீர்மட்ட உயரம் இருபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி இரண்டு அடி. இதில் தற்சமயம் நீர் இருப்பு இருபத்தி ஏழு அடி தண்ணீர் உள்ளது. மேலும் நீர்த்தேக்கத்தின் மொத்த கொள்ளளவானது இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பது மில்லியன் கன அடியில் தற்சமயம் ஆயிரத்து எட்நூற்று தொள்ளாயிரம் மில்லியன் கன அடி தண்ணீர் இருப்பு உள்ளது. எனவே வேளாண் பெருங்குடி மக்கள் திறந்து விடப்படும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி பெருவாரியான மகசூலை பெற்று பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விருத்தாச்சலம் கோட்டாட்சியர், திட்டக்குடி வட்டாட்சியர், ஒன்றிய செயலாளர்கள் Pattur Amirthalingam, Pavadai Govindasamy, Mangalur chairman K N T Suguna Shankar, Tittakudi chairman Vennila Kothandam, நகர்மன்ற துணைத் தலைவர்கள் பரமகுரு, பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாய சங்க தலைவர்கள், விவசாயிகள், திரளான பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.